THIRUVARUL TV நேயர்களுக்கு அன்பான bakthi வணக்கங்கள். நவராத்திரி திருநாள் தொடங்க போகுது இன்னும் இரண்டு நாட்கள்ல. ஆனா நாளையிலேருந்து நம்ம ஸ்பெஷலான ஷோஸ்லாம் பார்க்க போறோம். ஏன்னா முத நாளே நான் உங்களுக்கு வந்து ப்ரிப்பரேட்டரியா நான் வந்து சொல்லிடுவேன், நீங்க என்ன கலர் வந்து போட்டுக்கணும், என்ன நைவேத்தியம் பண்ணணும், அப்ப அதுக்கேற்றாப்புல நீங்க ரெடி பண்ணி வச்சுக்க முடியும் இல்லையா? ஸோ அந்தந்த நாளுக்கு எந்தெந்த சுவாமி அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டு சொல்லிடலாம். இப்ப நவராத்திரி நம்ம வந்து நேத்தே பார்த்திருந்தோம். ஆக முதல் மூன்று நாட்கள் துர்கை அம்மனுக்கு நீங்க நாமாவளி படிக்கணும், அடுத்த மூன்று நாட்கள் லக்ஷ்மி தேவிக்கு, அடுத்த மூன்று நாட்கள் சரஸ்வதிக்கு, விஜயதசமி அன்னைக்கு முப்பெரும் தேவியருக்கும் நீங்க வந்து ஸ்லோகங்கள்லாம் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நேற்று என்ன பார்த்தோம் அப்படின்னா ஏழு முக்கியமான நாமாவளி வந்து பார்த்தோம். அதை சொல்ல சொல்ல வந்து அதனுடைய பலன்கள் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அதே போல துர்கை அம்மனுக்கும் நம்ம வந்து பார்த்தோம். இன்னைக்கு லக்ஷ்மி, சரஸ்வதி, அதே போல முப்பெருந்தேவியருக்கு சொல்ல வேண்டிய நாமாவளியை பார்த்துடலாம். முதல்ல லக்ஷ்மி தேவிக்கான அந்த ஸ்தோத்திரத்தை பார்த்துடலாம். ஓம் மகாலட்சுமியை நமஹ, ஓம் வரலக்ஷ்மியை நமஹ, ஓம் இந்திராயை நமஹ, ஓம் சந்திரவதனாயை நமஹ, ஓம் சுந்தர்யை நமஹ, ஓம் சுபாயை நமஹ, ஓம் ரமாயை நமஹ, ஓம் பிரபாயை நமஹ, ஓம் பத்மாயை நமஹ, ஓம் பத்மப்ரியாயை நமஹ, ஓம் பத்மநாபப்ரியாயை நமஹ, ஓம் சர்வமங்களாயை நமஹ, ஓம் பீதாம்பரதாரிண்யை நமஹ, ஓம் அமிர்தாயை நமஹ, ஓம் ஹரிண்யை நமஹ, ஓம் ஹேமமாலின்யை நமஹ, ஓம் சுபப்பிரதாயை நமஹ, ஓம் நாராயண பிரியாயை நமஹ. இதுதான் லக்ஷ்மி தேவிக்கு நாம சொல்ல வேண்டிய ஸ்தோத்திரம். ஏன்னா ஃபுல்லாவே நாமாவளி அஷ்டோத்திரம் படிக்கிறதுக்கு நேரம் இல்லாம கூட இருக்கலாம். அப்ப இந்த சாராம்சத்தோட இந்த நாமாவளிய மனமும் வந்து படிச்சீங்க அப்படின்னா லக்ஷ்மி தேவியினுடைய அருள் உங்களுக்கு கிட்டும். அடுத்தது சரஸ்வதி தேவிக்கு என்ன நாமாவளி படிக்கணும் அப்படிங்கிறத பார்த்துடலாமா? ஓம் சரஸ்வத்யை நமஹ, ஓம் சாவித்ரியை நமஹ, ஓம் சாஸ்திரரூபிண்யை நமஹ, ஓம் ஸ்வேதானனாயை நமஹ, ஓம் சுரவந்திதாயை நமஹ, ஓம் வரப்பிரதாயை நமஹ, ஓம் வாக்தேவ்யை நமஹ, ஓம் விமலாயை நமஹ, ஓம் வித்யாயை நமஹ, ஓம் ஹம்சவாகனாயை நமஹ, ஓம் மகாபலாயை நமஹ, ஓம் புஸ்தகப்ருதே நமஹ, ஓம் பாஷாரூபிண்யை நமஹ, ஓம் அக்ஷரரூபிண்யை நமஹ, ஓம் கலாதராயை நமஹ, ஓம் சித்ரகந்தாயை நமஹ, ஓம் பாரத்யை நமஹ, ஓம் ஞானமுத்ராயை நமஹ.
இது சரஸ்வதி தேவிக்கு நம்ம பாடக்கூடிய நாமாவளி. ஆக முதல் மூன்று நாட்கள் துர்க்கையம்மனுக்கான நாமாவளி நீங்க படிச்சிருங்க. லக்ஷ்மி தேவிக்கு இன்னைக்கு நம்ம பாடணும் இல்லையா, இந்த நாமாவளியை அடுத்த மூன்று நாட்கள் நாலு ஐந்து ஆறு தேதிகள்ல அந்த நாட்கள்ல நவராத்திரி நாலு ஐந்து ஆறுல வந்து நீங்க வந்து படிக்கணும். ஏழு எட்டு ஒன்பது ஒன்பதாம் நாள் நவராத்திரியில வந்து அடுத்தது சரஸ்வதிக்கான அந்த நாமாவளியை படிச்சிருங்க. அப்போ பத்தாவது நாள் விஜயதசமிக்கு நான் என்ன படிக்கணும் அப்படின்றீங்களா? மூன்று தேவியரும் சேர்ந்து அவங்களுக்கான அழகான ஒரு பாடல் இருக்கு, அதை நான் வந்து பாடுறேன், கண்டிப்பா நீங்க அதை படிங்க. கிராஹுர் தேவிம் திருஹிண கிருஹிணி மாகமவிதோ ஹரேஹ பத்னீம் பத்மாம் ஹரச ஹசரி மத்ரித நயாம் துரியா காபித்வம் துரதிகம் நிஸ்ஸூம மகிமா மகாமாயா விஸ்வம் பிரமயசி பரபிரம்ம மகிஷி. இதுதான் அந்த மூன்று தேவியருக்கான அழகான ஒரு ஸ்லோகம். இதை விஜயதசமி நன்னாள்ல நம்ம பாடலாம். இறைவனோட இணைஞ்சிருக்கக்கூடிய sakthi தேவியே, வேதங்களின் உட்பொருளாக இருப்பவளே, அழகு நிறைந்தவளே, அன்பான இறைவியே, இந்த உலகத்துல உள்ள மனிதர்கள் சரஸ்வதியாகவும் லக்ஷ்மியாகவும் parvathy யாகவும் உன்னை பார்த்தாலும் எல்லா குணங்களும் நிறைந்து ஒருமித்த உருவமாக எல்லோருக்கும் காட்சி அளிக்கக்கூடிய சக்தியே அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து குறிப்பிடுறாங்க. அப்படிப்பட்ட மனதிற்கும் வாக்கிற்கும் அப்பாற்பட்டவளே, எல்லையற்ற இன்பத்தை கொடுக்கக்கூடிய இறைவியே, sakthi நிறைந்த இறைவியே அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. ஆக இந்த மூன்று தேவியரும் இணைஞ்சது மூகாம்பிகை. அப்ப மூகாம்பிகையை வழிபடக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த விஜயதசமி அமைஞ்சிருக்கு. விஜயதசமி நன்னாள்ல பாத்தீங்க அப்படின்னா எந்த ஒரு புது விஷயமும், அது கல்வியாக இருக்கலாம், கலையாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், இதை துவங்கும் விதமாக தீபாவளியை விட பொங்கலை விட பாத்தீங்கன்னா விஜயதசமி அன்னைக்கு தான் ஊரே வந்து விழா கோலம் பூண்டிருக்கும் அப்படின்னு வந்து நம்மளால சொல்ல முடியும். பழையன கழிதல்ங்கிறத தாண்டி புதுமையை நம்ம புகுத்தக்கூடிய ஒரு நாளாக இந்த விஜயதசமி நன்னாள் அமைஞ்சிருக்கு. இந்த நாள்ல துவங்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் நம்மளுக்கு அதனுடைய ஃப்ளோ வந்து நல்லா இருக்கும், நல்லா வந்து பெருகும் அப்படிங்கிறதுக்கான ஒரு நாளாக தான் இந்த விஜயதசமி. தசமினா பத்தாவது, பத்து அப்படின்னு அர்த்தம். விஜய அப்படின்னா வெற்றி. ஆக இந்த பத்தாவது நாள் வெற்றிகரமாக அமையட்டும் அப்படின்ற அர்த்தத்துல வந்து இந்த விஜயதசமி ஸ்லோகம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு, மூன்று தேவியருக்கும் சேர்த்து. ஆக மறந்துடாதீங்க. நேற்று எபிசோட்ல நம்ம பார்த்த தினமும் சொல்லக்கூடிய நாமாவளி ஏழு நாமாவளிகள் இருக்கு. அதை சொல்லிட்டு நவராத்திரி முதல் மூன்று நாட்கள் துர்கைக்கான பாடலை சொல்லுங்க, நாமாவளியை சொல்லுங்க. அடுத்தது நான்கு ஐந்து ஆறு அந்த நவராத்திரி திருநாட்கள்ல லக்ஷ்மிக்கான நாமாவளியை சொல்லுங்க, தினசரி ஏழு நாமாவளியை தவிர்த்து. அதன் பிறகு சரஸ்வதிக்கான நாமாவளியை சொல்லுங்க, இந்த ஏழு நாமாவளிகளோடு சேர்த்து. பத்தாம் நாள்ல முடிஞ்சா அந்த ஏழு நாமாவளி, அப்புறம் துர்கை லக்ஷ்மி சரஸ்வதியோட நாமாவளி, இந்த மூன்று தேவியருக்கும் சேர்த்த நாமாவளி எல்லாத்தையும் படிங்க. இந்த நவராத்திரியிலேருந்து உங்களுக்கு இன்னும் சுபிட்சமாக உங்களுடைய வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. நாளை எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, நாளைக்கு நீங்க வந்து கலசம்லாம் வச்சு ரெடி பண்ணணும் இல்லையா? ஸோ அதை நீங்க ரெடி பண்ணிட்டே இருக்கிற பட்சத்துல முதல் நாள் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்கான சிறப்பான ஒரு துவக்கமாக இருக்க போகுது இந்த நவராத்திரி ஃபுல் எபிசோட்ஸும் பாத்தீங்க அப்படின்னா. ஆக நம்ம அன்னபூர்ணாஷ்டகம் வந்து இந்த பத்து நாள்ல அன்னபூர்ணாஷ்டகம் கத்துக்க போறோம்.
அன்னபூர்ணாஷ்டகம் கத்துக்கிறத தாண்டி சிறப்பு விருந்தினருடைய சூப்பரான ஒரு அறிமுகம் இருக்க போது ஒன்பது நாளும் ஒன்பது அருமையான விஷயங்கள், விருந்தினர்கள் இருக்க போறாங்க. பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க இணைஞ்சிருக்க வேண்டியது திருவருள் டிவி. திருவருள் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நாளைய எபிசோட்ல சூப்பரான சிறப்பு எபிசோட்ல நவராத்திரி ஸ்பெஷல் அதுல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுஜிதா. நன்றி.